ஒரு சூப்பரான வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்ச கடலைப்பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இருக்கணும். நீங்கள் வடை மாதிரி சுடலாம். நான் இதை வேக வைக்க போகிறேன். நீங்கள் வேக வச்சிங்கன்னா எண்ணெய் அந்த அளவு இழுக்காது. இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு ஆட் பண்ணுங்கள். நல்லா பொரியட்டும். இப்போ இதில் மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக இருக்கணும், அப்போ தான் வடகறிக்கு நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிக்கோங்க, அப்போ தான் பொன்னிறமாக ஆகும். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் மசாலா ஆட் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, லைட்டாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி மூணு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஃபைனலாக அரைச்சி வேக வச்ச கடலை பருப்பை இதில் ஆட் பண்ணலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி துருவலாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான வடகறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கொதி வரணும். இட்லி தொட்டிக்கா வடகறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.